புனிதமிகு தமிழ்நாடு. குனிந்த புருவமும் காணப்பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. தமிழ்நாடுனாலே ஒரு சந்தோஷந்தாங்க. தமிழ் பேசுகிற எல்லாருக்குமே ஒரு சந்தோஷந்தான். அது சவுத் இந்தியாவில் நமக்கு ரொம்ப பெருமை சேர்க்கும் தமிழ்நாடு. தமிழ்நாடு மண் மரபு எல்லாமே நம்மளை ஆட்கொள்ளுது. லிங்கோத்பவர், துவாரபாலகர்கள், பிரமாதமான அமைப்பு. நாட்டுப்புற கலைகள், நாட்டுப்புற கலைகள் வழிவந்தது தானே நம்ம மரபு. சோழா கிங்டம் விஷ்ணு, சோழர் காலத்து சிவன். நரசிம்மர், நரசிம்ம அவதாரம். தஞ்சை பெரிய கோயில் பாருங்க. இங்கிலாந்தில் நம்ம தஞ்சை பெரிய கோயில் சிறப்பாக இருக்குது. அப்பர், அப்பர்னாலே அந்த தோசை கரண்டி மாதிரி, அந்த தவாவில் தோசை சுடுற மாதிரி ஒன்று இருக்கும் பாருங்க, உழவார கரண்டி அது பேர். அந்த செடிங்களாம் உழவார பணி செய்யும்போது செடிங்களெல்லாம் கத்தி மாதிரி அதில் குத்தி எடுக்கிறதுக்காக அவர் அதை பயன்படுத்தினாருன்னு சொல்லுவாங்க.